Hi everyone. இலங்கையினுடைய பொருளாதாரத்தில் கடந்த காலங்களில் மிகப்பெரிய பங்களிப்பை செய்து கொண்டிருந்த ஒரு மிக முக்கியமான இடம்தான் இந்த சுற்றுலாத்துறை என்றது. ஸோ சுற்றுலாத்துறை என்ற இடம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இலங்கையில் 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கு பிறகும் அதுக்கு பிறகு உலக அளவில் பரவிய இந்த கோவிட்-19 சொல்லப்படுற இந்த கொரோனா தொற்றுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இலங்கையுடைய சுற்றுலாத்துறை பாரிய அளவில் ஒரு வீழ்ச்சி ஒன்றை எதிர்நோக்கி இருந்தது. ஸோ இந்த அதுக்கு பிறகு பிற்பட்ட காலப்பகுதியில் பார்த்தீங்கன்னா இலங்கையினுடைய பொருளாதாரம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மிகவும் ஒரு நெருக்கடியான நிலைமைக்குள்ளாகி இலங்கை ஒரு திவாலான கண்ட்ரியாக அறியப்படுகின்ற அளவுக்கு என்ன செய்யப்படுதுன்னு சொன்னால் மாற்றப்பட்டிருந்தது. இதுலேயும் மிக முக்கியமான ஒரு மிக முக்கியமான காரணமாக இருந்ததுன்னா இந்த சுற்றுலாத்துறை வந்துட்டு வீழ்ச்சி அடைஞ்சிருந்தது. ஆனால் அதுக்கு பிற்பட்ட காலப்பகுதியில் பார்த்தீங்கன்னா இலங்கையுடைய சுற்றுலாத்துறையை கட்டியெழுப்புவதில் பார்த்தீங்கன்னா அரசாங்கங்கள் வந்துட்டு பல முயற்சிகளை இலங்கை அரசாங்கம் வந்துட்டு முன்னெடுத்திருந்தது. ஸோ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இப்போ அண்மைய காலங்களில் இலங்கையுடைய சுற்றுலாத்துறை ஒரு அளவுக்கான ஒரு முன்னேற்றம் வந்துட்டு என்ன செய்யணும், முன்னேற்றத்தை வந்துட்டு அடைஞ்சு கொண்டு வரதை நாங்கள் பார்க்கலாம். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த 2024ஆம் ஆண்டு முதல் 3 மாதங்கள் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த 3 மாதங்கள்லையும் இலங்கையில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 6,35,000க்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்திருக்கிறதாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா இலங்கையுடைய சுற்றுலாத்துறை அமைச்சர் வந்து என்ன செய்ய வெளியிட்டிருக்கிறார். ஸோ இது இலங்கையில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அண்மைய காலங்களில் சுற்றுலாத்துறை மிக வேகமாக வந்துட்டு என்ன செய்யுது, சுற்றுலா பயணிகள் வந்துட்டு வருகை தாராங்கன்ற விடயத்தை வந்துட்டு ரொம்ப தெளிவாகவே என்ன செய்யுதுன்னா எடுத்து காட்டக்கூடியதாக இருக்குது. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா இலங்கையுடைய பொருளாதாரத்துக்கு மிகப்பெரிய ஒரு பலம் ஒன்று என்ன செய்யணும்னா சேர்க்கப்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் என்ன செய்யணும் அதிகமாகவே இருக்குது. அதே போல பார்த்தீங்கன்னா இங்கிலாந்துல வெளியாகக்கூடிய டைம்ஸ் அவுட் என்ற பத்திரிகையில வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா உலகத்திலே வந்துட்டு பெண்கள் தனியாக சுற்றுலா செல்வதை தான் இப்போ அதிக அளவு விரும்புறாங்க. பெண்கள் தனியாக சுற்றுலா செல்லக்கூடிய விடயங்களை அதில் அதிகமான நபர்கள் வந்து விரும்பி கொண்டிருக்காங்க. அதுல வந்துட்டு தனியாக பெண்கள் சுற்றுலா செல்வதற்கு மிகவும் பாதுகாப்பான முதல்நிலையில் இருக்கிற நாடாக உலக நாடுகளிலேயே இலங்கை முதல்நிலையில் இருக்கின்ற விடயத்தை வந்துட்டு அவங்க சொல்றாங்க. தனியாக பெண்கள் வந்துட்டு சுற்றுலா செல்வதற்கு மிக பொருத்தமான நாடாக முதலாவது இடத்துல இலங்கை வந்துட்டு இருக்கிறதாகவும், அதே போல பாத்தீங்கன்னா இந்த இலங்கையில் இருக்கக்கூடிய இந்த யுனெஸ்கோவால வந்துட்டு மரபுரிமை இடங்களாக அடையாளமிடப்பட்ட தம்முல்லை, அதே போல சீகிரியா போன்ற இடங்கள், அதே போல இலங்கையில் இருக்கக்கூடிய இந்த அருகம்பே, மிரிச, ஹிக்கடுவ போன்ற இந்த கடற்கரைகள் போன்ற விடயங்களும் இலங்கையில பார்க்கறதுக்கு மிகவும் பிரசித்தமானதாக இருக்குது. அதே போல இலங்கையில் இருக்கிற நுவரெலியா போன்ற மலைநாட்டு பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த விடயங்களும் இலங்கையிலே சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய இடங்களாக இருப்பதாகவும், அதே நேரத்தில் பெண்கள் தனியாக சுற்றுலா பயணம் செய்வதற்கு மிகவும் பொருத்தமான நாடுகள் பட்டியலில் இலங்கை முதலிடத்தில் இருப்பதாகவும் வந்துட்டு இந்த டைம்ஸ் அவுட் பத்திரிகை வந்து சஞ்சிகை வந்து என்ன செய்யணும் வெளியிட்டுக்கிறாங்க. அதே போல பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த அடுத்த இடத்துல இந்த பெண்கள் தனியாக சுற்றுலா செல்வதற்கு தகுதியான அந்த பொருத்தமான நாடுகள் பட்டியலில் இலங்கை முதலிடத்திலையும், அதுக்கு அடுத்த இடத்துல பார்த்தீங்கன்னா இலங்கைக்கு அடுத்தபடியாக போர்த்துக்கலும், அதுக்கு பிறகுதான் பார்த்தீங்கன்னு சொன்னா நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா, கிரீஸ் போன்ற நாடுகளும் என்ன செய்யுதுன்னு சொன்னா இந்த பட்டியலை வந்து என்ன செய்யணும் சொல்லப்பட்டிருக்குது இந்த சஞ்சிகையால வெளியிடப்பட்ட நேரத்தில். ஸோ இதான் நாங்கள் இந்த வீடியோ வந்துட்டு பார்க்க வந்த விஷயம். நாங்கள் அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் ஒரு விஷயம் சம்பந்தமாக பார்க்கலாம். Thank you very much.